திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம். அனைவருக்கும் என் ரசிகர்களுக்கும் காலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் எங்கு நடப்பது பார்க்கலாம். நாடகச் செய்திகள். நடக்கும் ஊர்கள். ஆடி முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று இரவு நடத்தக்கூடிய நாடக மன்றங்கள்: ஸ்ரீ நித்யா நாடக மன்றம், இடம் அருவம்பாக்கம் திருக்குமரபுரம் வழி சென்னை. ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம், இடம் கோடாலி வழி வேம்பி டு கலவை. ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம், இடம் தாடிகொலம் தாடிநொளம்பை வழி கிருஷ்ணாவரம் கூட்ரோடு. ஸ்ரீ ஹரீஷ் நாடக மன்றம், இடம் கிளியா நகர் வழி கீழ்கொடுங்காலூர். ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம், இடம் ஒலக்கூர் வழி திண்டிவனம். ஸ்ரீ இளஞ்சிட்டு நாடக மன்றம், இடம் வீராணம் வழி காவேரிப்பாக்கம். ஸ்ரீ கங்கா நாடக மன்றம், இடம் கொடநல்லூர் வழி வந்தவாசி. ஸ்ரீ கங்காதேவி நாடக மன்றம், இடம் பில்லாந்தங்கல் பில்லாந்தங்கல் வழி வேம்பாக்கம். ஸ்ரீ ஓம் பாரத மாதா நாடக சபா, இடம் ஆத்திக்குப்பம் வழி அனுமந்தை. ஸ்ரீ ராம்ஜெயம் நாடக மன்றம், இடம் புறவடை வழி ஆயந்தூர். ஸ்ரீ வீடூர் அங்காள பரமேஸ்வரி நாடக சபா, இடம் முத்துப்பிள்ளை பாளையம் வழி வில்லியனூர். ஸ்ரீ ஜெயப்பிரியா நாடக மன்றம், இடம் டி நகர் சென்னை. ஸ்ரீ மகேஸ்வரி நாடக மன்றம், இடம் முட்டியூர் வழி திண்டிவனம். ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம், இடம் அலங்கார் திரையரங்கம் வழி வேலூர். ஸ்ரீ குரு நாடக மன்றம், வேளச்சேரி நேரு நகர் வழி சென்னை. ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம், இடம் இடையான்பட்டி வழி வேலூர். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், இடம் அல்லியாலமங்கலம் வழி தேவிகாபுரம். ஸ்ரீ லட்சுமி நாராயணன் நாடக மன்றம், இடம் பில்லாலி வழி நெல்லிக்குப்பம். ஆவணி ஒன்று முதல் முப்பது வரை நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். விநாயகர் விநாயகர் சதுர்த்தி நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள்.